ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா மூன்று பில்லு பவித்திரத்தை எடுத்துக்கொண்டு சிறிது அக்ஷதையும் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் மூன்று பில்லு பவித்திரத்தை மோதிர விரலில் போட்டுக்கொண்டு அக்ஷதையை தலையில் போட்டுக்கொள்ளவும் ரித்யாஸ்மஹ்யை நமசோபசத்திய மித்திரம் தேவம் மித்ரதை அனோராதான்ஹவிஷாவர்ந்த சதஞ்சி வேமசரதவீரா மூன்று கட்டை தர்பகளை எடுத்து தர்பேஷு ஆசீன என்று சொல்லி காலுக்கடியில் போட்டுக்கொள்ளவும் கையை அப அபஉபஸ்பிருஷ்ய என்று சொல்லி ஜலம் தொட்டு அலம்பிக் கொள்ளவும் திரும்பவும் மூன்று கட்டை தர்பங்களை எடுத்து தர்பாந்தாரயமானகா என்று சொல்லி பவித்ரத்துடன் இடுக்கிக் கொள்ளவும் இரு இருபக்கமும் ஐந்து முறை குட்டிக்கொண்டு மந்திரம் சொல்லுவோம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபாந்தையே प्राणायामम् ॐ भूः ॐ भुवः ओघुं सुवः ॐ महः ॐ जनः ॐ तपः ओघुं सत्यं ॐ तत्सवितुर्वरेण्यं एञ्झं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रज्योतयात् ओमापः ज्योधीरसः अमृतं ब्रह्मा भूर्भुवः सुवरोम् ओम् ओ ओम, ओम। सङ्कल्पं ममो भार्त समस्त दुर्दक्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गधोभिव ह्यस्मरेद् पुण्डरीगाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं वाचिकं पापं कर्मणां समुभार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति प्रसंसयः श्रीरामां रामरामां तिदिर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च करणञ्चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्द गोविन्द अद्य श्रीभगवतः महापुरुषस्य विष्णोः आज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्धे श्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीभे भारतवर्षे भरदगण्डे मेरोः दक्षिणे पार्श्वे सघाब्धे अस्मिन् वर्तमाने व्यावहारिके प्रभवाधि षष्टिसंवत्सराणां मध्ये विश्वावसुनामसंवत्सरे दक्षिणायणे वर्षऋतौ सिंहमासे कृष्णपक्षे अद्य चतुर्दश्यां मदीयं पापति ए मणि पमावास्यायां पुण्यतिथौ वासरः वासरस्तु भृगुवासरयुक्तायाम् आश्लेषा नक्षत्रयुक्तायां वरीयान् नामयोगयुक्तायां शगुणी मदीयं पेण्ड् नापति मणि पिघतुष्पाद नामकरणयुक्तायाम् नाम नाम एवङ्गुण सहल विशेषण विशिष्टायाम् अस्यां वर्धमानायां चतुर्दश्यां மதியம் பன்னெண்டு நாற்பத்தி எட்டு மணிக்கு பிறகு அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ பிராச்சீனா வீதி பூனலை இடம் செய்து கொள்ளுவோம் தந்தையார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கொள்ளுவோம் கோத்ராடாம் அப்பா பேர் தாத்தா பேர் கொள்ளு தாத்தா பேர் சொல்லுவோம் சர்மனாம் வசுருத்ர ஆதித்யஸ்வரூபானாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லவும் மாத்ரு பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லவும் பிதாமகி பிது பிதாமகி பித்து நாம் தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லுவோம் गोत्राणाम् अम्माविन् अप्पा अम्माविन् ताता अम्माविन् कोल्लुता पेरसलोवम् शर्मणां वसुरुद्र आदित्यस्वरूपाणाम् अस्मद् सपत्नीः मातामहः मातुः पितामहमातुः प्रपितामहानाम् उभयवंशपितॄणाम् अक्षयतृप्त्यर्थम् அமாவாஸ்யா புண்ணியகாலே தர்ஷஸ்ராத்தம் திலதர்ப்பணரூபேன கரிஷியே கையில் பவித்திரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழேபடுவோம் பூனலை வலம் கொண்டு கையை ஜலத்தால் துடைத்துக்கொள்ளவும் பிறகு பூனலை இடம் செய்து செய்துகொள்ளவும் ஒரு தாம்பாலத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்கமாக பரப்பி அதன் மேல் வழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் குல வழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூச்சம் வைத்துக்கொள்ளலாம் பிராச்சீனா வீதி பூனெலாம் இடம் செஞ்சுக்கோங்கோ கொஞ்சம் எல்லை எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்து மேலே மறுச்சு போடணும் ஆவாகன மந்திரம் ஏதப்பித்தர சோம்யாசம்பீரேபி பதிபீ பூர்வனேபி தத்தாஸ்மியம் திரவிநேகரம் ரயிஞ்சனா சர்வீரம் நியச்சத உஷந்தஸ்வா ஹவாமக உஷந்த சமிதி மகி உஷன்ன உஷத ஆவக பித்ரூன ஹவிஷே அத்தவே அஸ்மின் கூர்ச்சே வர்க்கத்வய பித்ரூன ஆவாகமி எல்லா கூர்ச்சத்து மேலே மறுத்து போடுங்கோ மூன்று கட்டை தர்ப்பங்களை எடுத்துக்கொண்டு ஆசன மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் கிழக்கு மேற்குமாக வைக்க வேண்டும் ஆசன மந்திரம் ஆய்துண போமியாச அதுபன்த்தோ அதிபிரவந்தோ தே அவந்தோ அஸ்மானம் இதுமாசனம் கட்டதர்பளை கூர்ச்சதுமேல் வைக்கவும் சிறிது எல்லை எடுத்து சகலாராதனை சுவர்ச்சிதம் என்று சொல்லி மறித்து போடவும் கூச்சத்தின் மேல் பித்ருவர்க்கம் முதலில் அப்பாவிற்கு தர்ப்பணம் மூன்று முறை செய்ய வேண்டும் வலது கட்டை விரலில் எல்லை எடுத்துக்கொண்டு ஜலத்தை மறித்து கட்டை விரல் வழியாக விடவும் இல்லையென்றால் எல்லை பஞ்சபாதரத்தில் ஜலத்துடன் சேர்த்து தர்ப்பணம் செய்வோம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ரான அப்பா பேரை சொல்லிக்கோங்கோ ஷர்மனஹ பசுரூபான பித்ரூன சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ரான அப்பாபேரை சொல்லிக்கோங்கோ சர்மனஹ பசுரூபான பித்தரனை சுதானமஸ்தர்ப்பாமி கோத்திரத்த சொல்லிக்கொங்கோ கோத்திரான அப்பாபேர சொலிக்கொங்கோ சர்மண பசுரூபான பித்ரூன சுதானமஸ்தர்ப்பமி தாத்தாபிற்கு தர்பணம் மூன்று தடவை பிதாமகான கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்திரான தாத்தாபேர சொல்லிக்கொங்கோ சர்மண रुद्ररूपान् पितामहान् स्वदानमस्तर्पयामि गोत्रसुलिकङ्गो गोत्रान् ताताबेरसुलिकङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहान् स्वदानमस्तर्पयामि गोत्रसुलिकङ्गो गोत्रान् ताताबेरसुलिङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदानमस्तर्पयामि கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மூன்று முறை பிரபிதா மகான கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்ரானே கொள்ளு தாத்தா பேர சொல்லிக்கொங்கோ ஆதித்ய ஆதித்யரூபான பிரபிதா மகான சுதானமஸ்தர்ப்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்ரானே கொள்ளு தாத்தா பேர சொல்லிக்கொங்கோ சர்மணா ஆதித்ய ரூபானம் பிரபிதா மகானம் ஸ்வதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ரான கொள்ளு தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ சர்மனகா ஆதித்ய ரூபானம் பிரபிதா மகானம் ஸ்வதானமஸ்தர்பயாமி தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுவோம் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திர சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அம்மா பேர சொலிக்கொங்கோ நாம் நீஹி வசுரூபாக சுதா நமஸ்தர்ப்பயாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திர சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா

नाम पाटीपेरसलंगोना रुद्रूप पितामहता नमस्तर्पयामी गोत्रदसलिंग गोत्रा पाटीपेरसलंगोना रुद्रूप गोत्र नमस्तर्पयामी गोत्रदसल गोत्रा पाटीपेरसल कींगो नानी ருதிரூபா பிதாமேஸ்வதா நமஸ்தர்ப்பீ கொல்லுபாட்டிக்கு தர்பணம் பிரபிதா கோத்திர சொலுக்கங்கோத்திரா கொல்லுபாட்டியோட பேர சொலிக்கங்கோ நாம் நீ ஆதித்தூபா பிரபிதாமகேஸ்வதா நமஸ்தப்பீ கோத்திர சொலிகங்கோ கோ கொல்லுபாட்டி பேரசலிக்கங்கோ நாம் நீதித்தூபா பிரபிதாமகி ஸ்வதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்க கோத்ராஹா உள்ளுபாட்டி பேர சொல்லிக்கோங்கோ நாம் நீகி ஆதித்தரூபாக பிரபிதாமகி நமஸ்தர்ப்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹா பாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதா மகீஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கங்க கோத்திரா பாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதா மகீஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரா பாட்டியோட பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபாக பிது பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரதசல்குங்க கோத்தா அப்பாவோட பாட்டிபெரசலுக்குங்கோ நாம்நீ ருதிரூபா பிதபிதாமஹிஸ்வதானமஸ்தர்ப்பமீ கோதசல் குங்கோ அப்பாவோட பாட்டிபெரசலுக்கங்கோ நாம்நீ ருதிரூபா ஸ்வதா நமஸ்தர்பயாமி அப்பாவின் கொள்ளுபாட்டிக்கு தர்ப்பணம் பித்து பிரபிதாமஹி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்ரா அப்பாவோடய கொல்லுபாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிது பிரபிதாமகி சுதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்க கோத்ராஹா அப்பாவுடைய கொல்லுபாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிதுஹோ பிரபிதாமகி ஸ்வதமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்திராக அப்பாவின் கொல்லுபாட்டி பெயரை சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிதுகோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி மாதா மக வர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதாமகான மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்ராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனஹா வசுரூபான் மாதா மகான் ஸ்வதானமஸ்தர்ப்பயாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாதுகு பிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திர சொல்லிக்கோங்கோ கோத்தரானாம் அம்மாவின் தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனஹா ருத்ரூபான் मातुहो पिता महान स्वथा नमस्तर्पयामि अम्मावडा पोर गोत्र तो சொல்லிಕೊಂಗ গোત્રนาม अम्मावडिए ತಾತಾಬೇರೆ சொல்லிಕೊಂಗ ಶರ್ಮನಹ ರುದ್ರರೂಪದ ಮಾತುಹೋ पिता ಮಹಾನ್ ಸದಾ ನಮಸ್ತರ್पयाಮಿ ಗೋತ್ರದ சொல்லிಕೊಂಗ ಗೋತ್ರนาม अम्மாவಿನ ತಾತಾಬೇರೆ சொல்லிಕೊಂಗ ಶರ್ಮನಹ ருத்ரூபான் மாதுஹோ பிதாமகான் சதா நமஸ்தற்பையாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்துஹோ பிரபிதா மகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரானாம் அம்மாவோடய கொள்ளு தாத்தாவை சொல்லிக்கோங்கோ சர்மனஹாம் ஆதித்தரூபான் மாதுகோ பிரபிதா மகான் சதா நமஸ்தர்பய்யாமி கோத்திரத்த சொல்லுக்கங்க கோத்திராணம் அம்மாவோடய கொள்ளு தாத்தா பேர் சொல்லுக்குங்கோஷர்மனஹா ஆதித்தரூபான் மாத்துகோ பிரபிதா மகான் சுதானம்ஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்திராணாம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லுக்கங்கோஷர்மனஹா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானம்ஸ்தர்ப்பையாமி அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் மாதாமீ மூணு தருவே தப்பணம் கோத்திரதல் கங்கோ அம்மாவோட அம்மா பேருசொல்கங்கோ நாசுபா மாதாமீஸ்வதா நமஸ்தார்பீ கோத்திரசல் கிங்கோ அம்மாபின் அம்மா பேருசொல்ங்கோ நாசுபா மாதாமஹிஸ்வதமஸ்தார்பமீ கோத்திரதசொல்கங்கோத்தா அம்மாவின் அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி மாதா வசுரூபா சுதா சுதாநமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாத்துப்பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராக அம்மாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி மாது ருத்ரூபா சுதா சுதாநமஸ்தர்ப்பையாமி

மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராக அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்துஹோ பிரபிதாமகி சுதானமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்திராஹா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்துஹோ பிரபிதாமகி சுதானமஸ்தர்பயாமி அம்மாவோடய கொல்லுப்பாட்டி பேருசல் நீ ஆதித்தூபா மாத பிரபிதா சதா நமஸ்தப்பீ பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஜாதாத வர்கத்வய பித்தூனஸ்தரையீதாத வய பித்தூன சுவதா நமஸ்தர்ப்பாமி ஜாதாஜாத வர்க்குவய பிதரோணஸ்வதா நமஸ்தர்ப்பாமி மந்திரம் முடிந்தவுடன் எள்ளு ஜலத்தை தாம்பாலத்தில் அப்பிரதிக்ஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பகந்தீ அமிர்தம் ஹதம் பயக்கீலாலம் பரிசுருதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாளத்தில் விட்டுருங்கோ உபவீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாலத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்கோ देवताभ्यं पितृभ्यश्च महायोगिभ्य एव च नमःस्वतायै स्वाहायै नित्यमेव नमो नमः यानि कानि च पापानि जन्मान्ध्रकृतानि च तानि तानि वि प्रदक्षिणपदे पदे, पदे। अभिवादये नमस्कारान् நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீன வீதி பூனலை இடம் செஞ்சுக்கோங்கோ கொஞ்சம் எல்லாம் எடுத்துட்டு யதாஸ்தானம் மந்திரம் முடிந்தவுடன் எல்லை மறித்து கூர்ச்சத்து மேலே போடவும் ஏத பித்தராக சோம்யாச கம்பீரேபிஹி பதிபிஹி பூர்வநேபிகி தத்தாஸ்மபியம் द्रविनेहभद्रं रयिञ्चणः सर्ववीरं नियश्चत उशन्तस्वा हवामह उशन्त समिधीमहि उशन् उशत आवह पितॄन् हविषे अत्तवे अस्मात् कूर्चात् वर्गद्वय पितॄन् यदास्थानं प्रतिष्ठापयामि एल्लमच् कूर्चत् मेल पोटिङ्गो இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்க பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ச்சத்தை பிரித்ததுக்கப்புறம் அந்த நுனி கீழே இருக்கும்போது மேலேருந்து நுனி வழியாக ஜலம் வந்து தாம்பாளத்தில் விழணும் மந்திரம் ஏஷாம் न माता न पिता न प्राता न ना बन्धुः नान्यगोत्रेण ते सर्वे तृप्तिमायान्तु मयो उद्धृष्टैः कुशोदैः तृत्यद तृप्त्यद तृप्त्यथा वलम बलं पणो कैल पणं कैले जलं காயேன பிரார்த்தன பண்ணிக்கங்கோ காயினாச்சனசா இயர்வா புத்தாத்மநா ஹகதேஸ்வா கோமி சகலம் பரஸ நாராயணய சமர்ப்பி திரதர்ப்பம் கர்பவோம் திரமாணமஸ்தைல உள்ள ஜலத்துக்கீழோடுங்கோ கிருஷ்ணார்பணமஸ்து கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரிச்சு போட்டுட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்குங்கோ ஓம் அச்சுதா என்ன ஓம் அனந்தா எனம ஓம் கோவிந்தா என ஓம் கேசவாம் நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனாம் த்விக்ரமாம் வாமனாம் ஸ்ரீதராம் ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா பத் தர்ப்பணம் முடிந்தது பிரம்மய்ஞம் செய்ய வேண்டும்